இருக்குன்னா என்ன சார் மீனிங்? கொஞ்சம் புரியுற மாதிரி தமிழில் வச்சுருக்கலாமே.
இல்லை, தமிழில் வைக்கக்கூடாதுன்னு கிடையாது. அந்த படத்தோட டைட்டில் கதையோடய சேர்ந்து வந்த ஒரு விஷயம். ஸோ ஒவ்வொரு ஜேர்னி ஆஃப் டூ இயர்ஸில் வந்துட்டு ஒரு விஷயம் கூடவே ஒட்டிக்கிச்சு பர்த் மார்க் மாதிரியே. ஸோ அது எங்களை விட்டு போகல, இன்னி வரைக்கும் ட்ராவல் ஆகி உங்ககிட்ட வந்து சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த செபஸ்டின் கேரக்டருக்கு என்ன தான் ஆச்சு?
அது உங்களோட பெர்ஸ்பெக்டிவ். அது அதனால தான் அதை அதுக்குன்ற ஒரு விஷயம் கொடுக்காம லைக் வியூவர்ஸோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்குன்னு சொல்லி வச்சிருக்கேன்.
சஸ்பென்ஸில்
சார், ஒரு மிலிட்ரி மேனுன்றவங்க கரெக்டாக காலையில் ஜென்யூனாக அந்த டைம் கீப் அப் பண்ணுறவங்க. நீங்கள் படத்தில் வந்து அவரையே வந்து வேற மாதிரி சொல்கிறீங்க. மிலிட்ரியை வந்து தப்பாக காட்டுற மாதிரி இருக்குது ராணுவ அதிகாரியை. ஏன்னா சரக்கு அடித்தா மறந்துடுவான், அவன் வந்து சந்தேகப்படுவான் அப்படின்ற மாதிரிலாம். எத்தனை பேர் இந்த மாதிரி மேரேஜ் பண்ணிட்டு வாருக்கு போயிட்டு திரும்ப வந்திருக்காங்க. என்ன சொல்ல வரீங்க? அவனுங்க எல்லாமே இப்படி தான் இருப்பாங்க ராணுவக்காரங்கன்றீங்களா?
ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதோட செட்டப் வந்துட்டு நைன்டீன் நைன்டி நைனில் இந்த கார்கில் வார் பீரியட் நடந்திருக்கு. இது போஸ்ட் வார் ட்ராமான்வாங்க. அதாவது ஒரு வாரை சந்தித்த ஒரு மனுஷனோட மனநிலை அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கான நிறைய ஆர்என்டி பண்ணி தான் அதை பொசிஷன் பண்ணியிருக்கோம். யாரையும் தப்பு ரைட்டுன்னு சொல்லல. இது வந்துட்டு டேனின்ற ஒரு கேரக்டர் கோ த்ரூ பண்ணார், அவரோட வெளிப்பாடாக தான் நான் அதை பார்க்குறேன்.
இல்லை, அது கூட அவர் வாருன்னு சொல்கிறப்ப தான் நமக்கு புரியுது. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் வாசிகளுக்கெல்லாம் அவர் ஏதோ ஹே அதாவது ஹோமோ மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. ஃபைனலில் தான் அது புரிஞ்சுது.
ஆமாம், அது அவர் கோ த்ரூ பண்ண ட்ராமா, அது ஒரு கிளிம்ஸாக தான் வந்துட்டு காமிச்சிருக்கோம். ஸோ அவரோட கன்ஃபெஷனில் தான் உங்களுக்கு அது தெரியும் என்ன நடந்தது, அவருக்கு என்ன நடந்ததுன்றது அவரோட பெர்ஸ்பெக்டிவ் அங்கே தான் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக ஹிந்தியில் இதே மாதிரி ஒரு மூவி வந்தது. ஆனால் இந்த மாதிரி இருக்காது. அது காலேஜ் சார்ந்து, அது வந்து வேறு கல்ச்சர் சார்ந்து இருக்கும். அது வந்து ஒரு வயலுக்குள்ளே நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி போயிட்டு கடைசியில் இவங்க வந்து சந்தேகத்தில் ஜாயின் பண்ணாங்க. நீங்கள் ஏதாவது ரெஃபரன்ஸ் ஹிந்தியிலேருந்து எடுத்தீங்களா இல்லை ஓனாக எழுதுனீங்களா?
இல்லை, இது ரெஃபரன்ஸ் எந்த படமும் கிடையாது. இது ஒரு தாட், பர்த்திங் பற்றி பண்ணணுன்ற ஒரு தாட், அங்கேருந்து உருவான ஒரு கதை. ஸோ அது ஸ்க்ரீனில் பார்த்தா எப்படி இருக்குன்ற ஒரு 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 எக்ஸ்டெண்டடான ஒரு ஃபிக்ஷன் தான் சொல்லுவேன் நான்.
குழந்தை பிறக்க
சார், இந்த படத்தில் இயற்கை முறைப்படி குழந்தை பெற்றுக்கணுன்ற ஒரு நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. அது வந்து கொஞ்சம் மதம் கலந்து ஒரு கன்ஃபியூஷன் கிரியேட் பண்ணுற மாதிரியான ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கீங்க. அதுக்கான ரீசன் என்னன்னு சொல்லுங்கள்.
எங்கேயுமே மதத்தை பற்றி நம்ம பேசலை.
இல்லை, கிறிஸ்துவ முறைப்படி திருமணம் நடக்கிற மாதிரி ஓப்பன் பண்ணுறீங்க. அதுக்கப்புறமா அந்த பிளேஸை கொண்டு போகும்போது இந்து முறைப்படியாக சில விஷயங்கள் எல்லாம் பண்ணுறாங்க. அதை வந்து ஹீரோ வந்து சூஸ் பண்ணுற மாதிரி வேறு சொல்லியிருக்கீங்க. அதுக்கான ரீசன் என்ன?
அது ஹிந்து மதப்படி இல்லை, அந்த ஊர் அந்த கிராமத்தோட ஒரு கல்ச்சர் வெளிப்படுத்தும் போது அது தெரியாதவங்க ஒருத்தவங்க வந்து அங்கே நிற்கும் போது அவங்களோட வெளிப்பாடு வந்துட்டு ஃபியராக தான் இருக்கும். ஸோ அதோட ஒரு வெளிப்பாடாக தான் நான் அதை காமிச்சிருக்கேன். அது வந்துட்டு மத சார்ந்தோ அதை மாதிரி எதுவுமே பேசலை.
சார் கிளாஸாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்திருக்கலாமோ?
இல்லை, ப்ரெக்னெண்ட்டான விமென் என்ன பேஸில் இருப்பாங்களோ அந்த பேஸில் தான் படத்தை செட் பண்ணோம். அவங்க ஃபாஸ்ட்டாக இருக்க முடியாது இல்லையா?
அவங்க இருக்க முடியாது, கூட இருக்கிறவங்கலாம் அந்த ஃபயர் ஆகுது, அவ்வளோ பெரிய கொட்டாய் ஃபயர் ஆகுது, அவ்வளோ பேர் டாக்டர் இவங்கெல்லாம் பக்கத்தில் இருக்கிறாங்க. இந்த இந்த நேச்சுரல் டாக்டர்லாம் அவங்க ஏதாவது ஒரு டக்குன்னு ஒரு அங்கே ரொம்ப லேக்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். மற்றபடி எல்லாமே ஃபாஸ்ட்டாக தான் இருந்தது, கிளாஸாக இருந்தது, ஃபாஸ்ட்டாக இல்லை. அதே மாதிரி ஒருத்தன் தான் தனக்கு பிறக்கல அந்த குழந்தை அப்படின்னு சந்தேகப்படுறான், பிறக்க போ தன்னால் இல்லை அப்படின்ட்டு. அப்படிப்பட்டவன் இவ்வளோ காஸ்ட்லி செலவு பண்ணி கொண்டு போய் தனியாக வச்சா பிரசவம் பார்ப்போம், கொலை பண்ண போகிற குழந்தைய
அது ம அது மனைவி மேலே இருக்க அன்புன்னு நினைக்கிறேன்.
என்ன அன்பு இருக்கா?
அன்பு இருக்கிறதுனால தான் இந்த போராட்டமே.
சபர்ஜி, ஆக்சுவலாக நீங்கள் நிறைய கிளாஸ் மூலமாக பண்ணிகிட்டே வந்தீங்க நச்சுன்னு பயங்கரமாக. சார்பட்டா இன்னும் கூட எங்களால் மறக்க முடியல. அப்படியே திருப்பி கோதா போனீங்க, இன்னும் திடீர்னு இந்த மாதிரி பேட்டர்னில் இறங்கிட்டீங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் கல்யாணம் கல்யாணம் ஆயிடுச்சுல?
இல்லை, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஒருவேளை இதுக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் எடுக்கிறீங்களா இதில்?
இல்லை, ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் நன்றி, thank you. உங்கள் கொஸ்டின் ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு சார்பட்டாக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஒரு ப்ரெஸ் மீடியா நடக்கல அதுக்கு. So thank you so much. And உங்கள் கொஸ்டின் என்னது? சாரி மேடம்.
இல்லை, நீங்கள் சார்பட்டா அது அந்த கிளாஸ் இன்னும் எங்களுக்கே மறக்கல, டான்சிங் ரோசியே இன்னும் அதுக்கிட்டையும் கோதாக்கு இறங்குனீங்க.
ஆ ஆ
இப்போ திடீர்னு இந்த மாதிரி கிளாஸ் இந்த மாதிரியான ஒரு பேட்டர்னில் வந்திருக்கீங்க. இப்போ கல்யாணம் ஆகலைன்னு சொல்கிறீங்க. ஒருவேளை கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே ப்ராக்டிஸ் எடுத்துக்கலாம்னு மூவி ட்ரை பண்ணுறீங்களான்னு கேட்குறேன்.
அப்படி சொல்ல முடியாது. அப்படின்னா கோதால நிறைய கொலை பண்ணியிருக்கேன். கொலை பண்ணுறதுக்காக நான் ப்ராக்டிஸ் எடுக்கலையே. பட் இந்த படம் சார்பட்டாக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் சைன் பண்ண படம். அதுக்கப்புறம் தான் ரோடு, கிங் ஆஃப் கோத்தா, தெலுங்கு படம், நட்சத்திரம் எல்லாம் நடந்தது. ஸோ உங்கள் கொஸ்டின் ஆன்சர் பண்ணுறது இது this is my first movie, சார்பட்டாக்கு அப்புறம் சைன் பண்ண மூவி. அண்ட் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கேரி பண்ணியிருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆகலை, ஸோ விஷயம் பார்த்துருக்கேன், இவரோட இன்புட்ஸ் இருந்துச்சு. So yeah, I had fun doing so.
Correct sir. Heroine ஏன் இங்கே வரல? ஏன்னா ஹீரோ வந்துட்டாரு, மெயின் இவரே வராரு. அவங்க தான் படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரம், அது ப்ரெக்னென்ட் வேறு, எல்லா லேடிஸும் பார்க்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். இங்கே ஏன் வரல, என்ன காரணம்? டைரக்ட் சார் கேட்குறேன். டைரக்ட் சார் ஹீரோவே வந்திருக்காரு,
அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க.
ப்ரெக்னென்ட்டாவா
இல்லை, அவங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு.
சார்? ஃபுட் பாய்சன்லாம் ஒரு இதை ஜென்சல் போட்டு ஓடி வந்துடுவாங்க சார்.
இல்லை இல்லை,
மோஸ்ட்லி ஹீரோயின்ஸ் இங்கே நிறைய பேர் வரத்தே இல்லை, இதுவாக இருக்குமோ?
அது எனக்கு தெரியல.
வெயிட்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.